Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்ருக்கிற மாடு இரண்டாவது ஈத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. ஆறு டு ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து தொடை பார்த்துக்கலாமுங்க. ரைட் சைடு லெஃப்ட் சைடு அப்படி ஒரு குணமான ஒரு மாடுங்க. முன்னாடி பின்னாடி எது வேணாலும் கை விட்டுக்கலாம். கண்ணுக்குட்டியிலேருந்து நல்ல பக்குவமாக வளர்த்துனதுனால தான் மாடு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு பக்குவமாக வந்து நம்ம நீவி காட்டுற அளவுக்கு நிற்கிதுங்க. செனை உறுதிங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்றொன்றரை லிட்டர் கறந்துருக்குறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்ல குணவனமான மாடுங்க. குறைந்த விலையில் நாட்டு மாடு வேணும், சுழி சுத்தமாக நம்ம வீட்டுக்கு ஒரு குறை ஒரு சின்ன இடத்துல வளர்க்குறதுக்கு விருப்பப்படுறீங்க, நல்ல மடிக்கு அதாவது எங்கே வேணாலும் தொட்டு நீவுற மாதிரி நல்ல குணவனத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. வால் நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம். எங்கே வேணாலும் தொட்டு நீவி பார்த்துக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான குணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னா கூட நேரில் வரலாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வந்து மாடுகள் கன்றுகளை திருப்தியாக தேர்வு பண்ணி வாங்கிட்டு போங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி விளக்கம் சொல்கிறோம், நேரில் வந்து பார்க்கும்போது நம்ம சொல்கிற விளக்கம் அதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக புரியுதா எல்லாமே நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். எப்போவுமே நேரில் வாங்கன்னு தான் நம்ம குறிப்பிடுறோம். ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். வந்தீங்கன்னா கூட அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டு போங்க. முழு தொகை கட்ட வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தா போதும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல தரமான ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு காங்ரேஜ் கிடாரிங்க. இன்னும் வந்து பல்லு போடலிங்க. நல்ல நெட்டு போக்குங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லை. நல்ல தரத்தில் ஒரு தெளிவான ஒரு கிடாரி, பல் போடாமல் சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. இன்று தான் வந்ததுங்க. நம்ம கா விடியற்காலை தான் வந்ததுங்க. அதனால் இன்னும் வந்து வயிறு வந்து எடுக்கலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாமல் நிற்கிற மாதிரி இருக்குங்க. நல்ல குணவனம், வால் இறக்கம், சுழி சுத்தம், பல்லு போடல, மடிவால் சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல லைனேஜான கிடாரி, நல்ல நரம்பு தாரைங்க, தொப்புள் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
நல்ல தரமான சுழி சுத்தமான காங்ரேஜ் கிடாரி, பல் போடலைங்க. வட இந்திய சினையூசி போட்டிருக்குது. சினை உறுதிப்படலை. விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வரும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. இது மாதிரி தரமான காங்ரேஜ் கிடாரிகள் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. காங்ரேஜ் வந்து எப்பாவது தான் வருதுங்க. மாதத்துக்கு ஒரு பத்து கிடாரிகள் மாதிரி தான் நம்ம விற்பனை பதிவாக கொண்டு வர முடியுது. அதுவும் நல்ல பெருவெட்டாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், குணவனத்தில் இருக்கணும், பல் போடாமல் இருக்கணும், காலைக்கு இனச்சேர்க்கை, அதாவது சினை ஊசியோ காலையோ இனச்சேர்க்கை பண்ண தரத்தில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல தரமான கிடாரிங்க. இன்னும் வந்து நல்ல பெருவெட்டாகுங்க. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குது. முன்னங்கால் பின்னங்கால் நெட்டு நீளம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு விவரங்கள் கேட்டு கூகுள் பே பண்ணுறது, ஃபோன்பே பண்ணுறதுனா கூட அந்த நம்பருக்கு பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாட்டு எருமைங்க. எருமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு எருமைகளே வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு எருமைங்க. தோடா இனத்தை தோடா இனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி மலைப்பகுதிகளில் மேயக்கூடிய மேய்ச்சல் முறையில் மேயக்கூடிய எருமைகளில் இருந்து மருவி கீழே வந்து அங்கே வியாபாரத்துக்காக கொண்டு வந்து அப்படியே பரவுனது தான் நாட்டு எருமைகள்ங்க. இது நம்ம பகுதியினுடைய நாட்டு எருமைங்க. இதே மாதிரியான ஒரு எருமை நம்ம வீட்டுக்காக வச்சுருக்கிறோங்க. இந்த எருமை வந்து ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. நல்ல குணவனமான எருமை, நல்ல பூங்காம்புங்க. இந்த எருமையும் எங்கள் வீட்டு எருமையும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குங்க. எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கும். நாட்டு எருமைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா முகம் வந்து நீளமாக இருக்குங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பின்னாடி வந்து சேருங்க. இதனும் கொம்பு வந்து கை வைக்காத ஒரு கொம்புங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு பதினைந்து நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நாலு ப்ளஸ் மூணு ஒரு ஏழு லிட்டர் கறவை கறக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு எருமை, நாட்டு எருமை, வெள்ளை ஜாதி எருமைங்க. நல்ல பால் திடமாக வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த எருமையை நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பதினைந்து நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. தவிடு நல்லா குடிக்குதுங்க. உளும்பி குடிக்கிறதோட தாரை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா உளும்பி குடிக்குங்க. காம்பு ரொம்ப பூங்காம்புங்க. நல்ல வெள்ளை ஜாதி எருமைங்க. நம்ம வீட்டு எருமையும் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப திடமாக இருக்குங்க. கன்று போட்ட ஒரு நல்ல பாலானதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் வந்து நல்லா திரள ஆரம்பிச்சிருங்க. அதனால் நாட்டெருமையை வந்து விரும்புகிறவங்க வீட்டு தேவை பாலுக்கு பூங்காம்பில் பெண்கள் கறந்துக்கிற மாதிரி நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் கறவையில் எரும்பால் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நம்ம தமிழகத்தில் நாட்டெருமைங்கிறது தோடா இனம் தான் இருக்குதுங்க.
அது வந்து இன்னும் நீலகிரி மலைகளில் போனீங்கன்னா இந்த மாதிரி இன்னும் சுத்த வெள்ளையாக இருக்குங்க. அது மேலேருந்து கீழே வந்து காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற நாட்டு எருமைகளில் இந்த மாதிரியான கொம்பு அமைப்பில் தான் இப்போதைக்கு தரத்தில் இருக்குதுங்க. அதுவும் மாதத்துக்கு இல்லை, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு எருமை ரெண்டு எருமை தான் விற்பனைக்காக கொண்டு வர முடியுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு சுரட்டை கிடாரிங்க. நல்ல சுருள் கொம்புங்க. தவிடு தண்ணி இதுவும் அருமையாக குடிக்குதுங்க. கிடாரிக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது மாதம் ஆச்சுங்க. நல்ல பெருவெட்டுங்க, நல்ல புறவு ஏத்தம்ங்க. பின்பகுதி பார்த்திங்கன்னா நல்ல புறவு ஏத்தம்ங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளி. அதே மாதிரி மூக்கு குத்தி இருக்குதுங்க. கொம்பு வந்து நல்ல சுருட்டைங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு எருமைக்கு வட இந்திய எருமையினுடைய சினை ஊசி போட்டு பிறந்த கிடாரிங்க. அதனால தான் கால் வெள்ளை அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. கொம்பு நல்ல சுருள் கொம்புங்க. தலை வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய கிடாரிக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல தோல் இலக்கமுங்க, நல்ல உடசல், நல்ல பெருவெட்டான ஒரு கிடாரிங்க. எருமை கிடாரி வேணும், இன்னொரு நாலு மாதம் அஞ்சு மாதத்தில் பயிராகிற மாதிரி சினைக்கு வர்ற பக்குவத்தில் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து ஒரு காங்கேயம் புங்கனூர் குட்டை மாடுங்க. காங்கேயம் மாட்டுக்கு புங்கனூர் சினையூசி போட்டு பிறந்த மாடுங்க. அதனால தான் முகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷோ குவாலிட்டி காங்கேயம் மாடாக இருக்கும். உடல் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா புங்கனூருக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. நிறை சினையில் இருக்குதுங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா குட்டையின சினையூசி தான் போடப்பட்டிருக்குதுங்க. நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஒன்றரைங்கிற கறவை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு மடி விட்டுருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. இன்னும் வந்து ஒரு பத்து நாளில் கன்று போட்டுருங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. இந்த மாடு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பல் வந்து கடைப்பல் இப்போ தான் வந்திருக்குதுங்க. இதே மாடு நல்ல பெருங்கூட்டு உடம்பாக இருந்தால் ஒரு ஷோ குவாலிட்டி காங்கேயம் மாதிரி இருக்குங்க. காங்கேயம் மாட்டுக்கு புங்கனூர் சனி ஊசி போட்டதுனால இந்த உடல் அமைப்பில் இருக்குதுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டரை அடியிலிருந்து மூணு அடிக்குள்ளே வருங்க. மொத்தம் உயரமே அவ்வளோதான் இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. வீட்டுக்கு அழகாக ஒரு குட்டை மாடு வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடாக இருக்கணும், நாலு காம்பில் பால் வரணும் அப்படின்னா சுழி சுத்தமாக இருக்கணும், பெண்கள் பிடிக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. குட்டமாட்டிலேயே ஒரு நல்ல அழகு லட்சணமான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னா கூட நேரில் வந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் வீடியோ பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நல்ல புறவு ஏத்தம்ங்க, நல்ல காம்பு அமைப்புங்க, மடிகால் சுத்தம்ங்க. வீட்டுக்கு குட்டமாட்டு பால் கொடுக்கணும், குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. பாலில் சிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுப்பால் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. காரணம் என்னென்னா உயரம் குறைய குறைய அந்த பாலில் இருக்கக்கூடிய புரதம் அதிகமாக இருக்கும், கொழுப்பு சத்து குறைவாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் ஆட்டுப்பால் வந்து சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது இந்த குட்டை மாடுகள், புங்கனூர் குட்டை, பொதுவான குட்டைகளை எல்லாரும் விரும்பி வாங்குறதுக்கு காரணம் பால் வந்து நல்ல திடமாக இருக்கும். அதே சமயம் வந்து அதில் புரதம் அதிகமாக இருக்கும், கொழுப்பு சத்து குறைவாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கறது அவங்களுக்கு ஒரு நல்ல ஊட்டச்சத்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால தான் குட்டை மாடுகளை எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு பெருங்கூட்டு காங்ரேஜ் மாடுங்க. இரண்டு மாதங்களான காங்ரேஜ் கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று பிரீடு குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டிங்க. ஒரு சின்ன பையன், ஒரு அஞ்சாவது ஆறாவது போகிற பையன் கூட பால் கறக்க முடியுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. தற்போதைய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணிங்க அப்படின்னா காலையில் ஒரு மூணு வரைக்கும் சாயங்காலம் ஒரு ரெண்டு வரை கறவையை நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. மாடு இன்று காலை தான் நம்மகிட்ட வந்துச்சுங்க. ஒரு காம்பில் பால் வராதுங்க. மூணு காம்பில் நல்லா தெளிவாக பால் வரும். நல்ல தரமான ஒரு காங்ரேஜ் மாடு, காங்ரேஜ் கிடாரி கண்ணோட கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி, பாய்ச்சல் குணம் இல்லாமல் சின்ன பசங்க கூட பால் கறக்கிற மாதிரியான தரத்தில் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் இரண்டு பல் மயிலை காளைங்க. இனவிருத்தி பயன்பாட்டுக்கு ஏற்ற காளைங்க. ஒரே இடத்துல பண்ணையில் வளர்ந்த காளைங்க. கண்ணுக்குட்டியிலேருந்து வளர்த்திருக்கிறாங்க. பெரிய அதற்கான தீவனமோ மெனக்கடலோ இல்லாமல் இயல்பாக மாடுகளுக்கு என்ன போடுறோமோ அந்த மாதிரியான தரத்தில் தான் வளர்த்திருக்கிறாங்க. ஒரு கயிறில் தான் இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டு முன்னது பின்னது மாறலை. ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. நல்ல நெட்டு போக்குங்க. நல்ல தெளிவான ஒரு காளைங்க. ஒரு மூணு மாதம் நல்லா பக்குவம் பண்ணோம்னா நல்லா தெளிவாக இருக்கும். இனவிருத்திக்கு பயன்படுத்தலாமுங்க. மாடுகள் மிதிக்கிறதுக்கு தாராளமாக விடலாமுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மயிலை காளை இரண்டு பல் போட்டு போடப்பட்டிருக்குங்க. இன்னும் ரெண்டு பக்கம் மூணு மூணு சிறுபல் நிற்கிதுங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. புறவு ஏத்தம் இருக்குது, வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்புகள் மாறாமல் இருக்குதுங்க. நல்ல குணவனத்தில் ஒரு கயிறில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு பல் மயிலக்காலை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். குறும்பில்லாத காளைங்க, சுழி சுத்தத்தில் இருக்குது. ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. அடுத்த மாடு வந்து விற்பனை பதிவு இல்லைங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு நிறைய நண்பர்கள் வந்து மாடு பார்க்க வர்றாங்க, வாங்குறதுக்காக வர்றாங்க. நேரடியாக வந்து பெண்களே வந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகிற மாடுங்க. எந்த மாடுமே வந்து நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து செக் பண்ணி தான் நம்ம வாங்குகிறோமுங்க. ஒரு மாடு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் இடம் மாறுதல் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாட்டுக்கு ஒரு ரெண்டு நாள்லேருந்து பத்து நாள் வரைக்கும் கால அவகாசம் நம்ம கொடுக்கணுங்க. இயல்பாக தீவன தண்ணி எடுக்கிறதுக்கு, அதே மாதிரி மாடுகள் வந்து ஒரு பதட்டப்படாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம கால அவகாசம் கொடுக்கணும். இது வந்து ஒரு வட இந்திய மாடுங்க. ஒரு இரண்டு மாதமான மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாம். பெண்கள் கறக்கிற மாதிரியான வீடியோ பதிவு தான் நம்ம போட்டிருக்கிறோம். வாங்க வந்தவங்களே அவங்களே கறக்குறாங்க.
புது மாடு புது சூழல் இருந்தாலும் அது வந்து குணமாக இருக்கிறனால தான் நம்ம கறக்க சொல்லியிருக்கிறோம். அதனால் நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாதிரி நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணுன்னா கூட ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு பண்ணிக்கலாம். பால் கறக்கணும்னா காலை நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு முப்பதுலேருந்து எட்டு மணிக்குள்ளே வரலாமுங்க. அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் மடி வந்து வீக்கமாகும், மாடுகளை வந்து சுற்ற ஆரம்பிச்சிருங்க. மாலை நேரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு மேலே ஐந்து முப்பது வரைக்கும் வந்து வெளிச்சத்தில் வந்து கறந்து பார்க்கலாமுங்க. இந்த மாடு விற்பனை பதிவு இல்லைங்க, நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறாங்க. அதனுடைய வீடியோ பதிவு தான் நாம் இதில் பகிர்ந்துருக்கிறோங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.